Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு ஒரு நாழிகை முப்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு. கரணன் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரை திருத்தியை, அதன் பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஒரு மணி வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி எட்டு மணி வரை பரிகம், அதன் பின்பு சிவம். கரணம் இன்று அதிகாலை ஒன்று நாற்பது மணி வரை வணிஜை, அதன் பின்பு பிற்பகல் பனிரெண்டு முப்பத்தி ஓரு மணி வரை பத்திரை, அதன் பின்பு இரவு பதினொன்று இருபத்தி எட்டு மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஒரு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஒரு மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். இந்த சுவாதி விசாகம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்றைக்கி முக்கியமான நாள் என்னென்னா சங்கடகர சதுர்த்தி. சனிக்கிழமை வர்ற சதுர்த்தி ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆயுள் பலம் விருத்தியாகும்.
இன்றைக்கி ஏன்னா ஆயுள்காரகனோட இது சனிக்கிழமை, அதனால் ஆயுள் பலம் விருத்தி அடையும். என்ன பண்ணணும்? நேராக போய் கணபதி பெருமாளை வழிபாடு பண்ணுங்கோ, அருகம்புல் கொண்டு ஆராதனை பண்ணுங்கோ. அப்புறம் இன்றைக்கி அபிஷேகத்துக்கு ஏதாவது திரவியங்கள் வாங்கி கொடுங்கோ, பால், பன்னீர், தேன் ஏதோ ஒன்று, சரியா? அதேமாரி அந்த அர்ச்சனைக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்கோ, பழங்கள் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறது ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சது யதாசக்தி யதாகரண்யம் அதை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணுங்கோ, அந்த ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ஓம் கம் கணபத்தையே நமக, ஓம் கம் கணபத்தையே நமக, ஓம் கம் கணபத்தையே நமக நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. கணபதி அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும். உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும். சுபகாரி நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். அதேமாரி இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறனால நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு எல் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு ஏழு தடவை இல்லைன்னா ஒன்பது தடவை சொல்லிட்டு ஒரு எள் தீபம் போட்டுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள் அருமையாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் இன்றைக்கும். ஏன்னா இன்றைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக இருப்பார்கள். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச திரவியங்கள் அபிஷேகமோ இல்லை ஆராதனைக்கோ அர்ச்சனைக்கோ எதனா வாங்கி கொடுங்கோ, சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுதோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. இன்றைக்கி நீங்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, இன்றைக்கும் ஜென்மராசியில் தான் சந்திர பகவான் இருக்கார். இருந்தாலும் ஓரளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். சில பேருக்கு வீண் அலைச்சல் இருக்கலாம். மனதில் ஒருவித குழப்பம் உண்டாகும். எதையோ இழந்தது போன்ற ஒரு எண்ணம் உருவாகும். அதேமாரி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. இல்லத்தில் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் எழலாம். இன்றைக்கி ஏழில் செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன சந்தோஷமும் இருக்கும், நிறைய சங்கடங்களும் இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க வேண்டிய எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இன்றைக்கும். சப்போஸ் நேற்றுக்கு நிறைய செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு இருக்காது. நேற்றுக்கு செலவே பண்ணலை அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக நிறைய செலவு இருக்குது. ஏன்னா இன்றைக்கும் அயன சயன போகம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். அதே சமயம் ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதீத யோகத்தை கொடுக்குறார். அதனால் இன்றைக்கி செலவை அற்புதமாக சமாளிப்பீங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து ரெண்டே ரெண்டு எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சூப்பர். நேற்றுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தீங்களா? இன்றைக்கி ஜாலியோ ஜிம்கானா தான் இன்றைக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதன் சூப்பர். இருக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன ஜென்ம குரு கொஞ்சம் டென்ஷனை கொடுக்குறார், இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லைங்க. குருவோட பார்வை நல்லபடியாக இருக்கிறதுனால நீங்கள் குழந்தைகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை எதிர்பார்க்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.
அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா இன்றைக்கும் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல தான் சந்திர பகவான் இருக்கார். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கத்தாங்க இருக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க, சரியா? உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் இந்த இரவு பகல் வாராமல் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும், கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் சில சலுகைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ஏன்னா சந்திராசிரமம் போய் ஒரு நாள் ஆயிடுத்து, அதனால கொஞ்சம் சந்தோஷம் தான் இன்றைக்கி. இன்றைக்கி உத்தியோகத்தில் உங்களது கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் குழப்பமின்றி செயல்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு, வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைக்கும், சரியா? ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே நம்ம கவனமாக இருக்கணும். இது வந்து எச்சரிக்கை கிடையாது. இது வந்து ஒரு ப்ரீகாஷனாக நம்ம வந்து இப்படி அப்படி பண்ணணும், ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுக்கு. புரியுறதா? பயமுறுத்துறதெல்லாம் கிடையாது. பயம் காட்டுறதுக்கு நீங்கள் என்ன சின்ன குழந்தைங்களா? சரியா? சின்ன குழந்தைங்களே இப்போ பயப்படுறது கிடையாது. அதனால் இது வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், சரியா? இன்றைக்கி எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால சந்திர பகவான் சில குழப்பத்தை கொடுப்பார். கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜீவனாதிபதி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் அமைதியாக செயல்பட வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் நூதனமாக செயல்படுவது நல்லது. இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னா இன்றைக்கும் களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ஏன்னா ஜென்மராசியை பார்க்குறார். அதே சமயம் குரு பகவானும் பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப இன்றைக்கி குருச்சந்திர யோகம் அற்புதமாக இருக்குது. ரெண்டு பேரும் அப்படி அப்படியே தன்னோட பார்வையை உங்கள் மேலே விடுறார். அதனால் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகள் எதிர்பார்க்கலாம். புதிய வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். நண்பர்களின் உதவி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சந்தோஷமான தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ஆற்றல் மிளிரக்கூடிய ஒரு நாள். பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆற்றலோடு எல்லா வேலைகளையும் டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க. உத்தியோகத்தில் விரும்பிய சில உயர்வுகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து செல்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இன்னைக்கு தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பிட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான், குரு பகவான் ஏழாம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்கிறார். இன்னைக்கு ஆன்மீக விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நடைபெறலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அமைதியாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்கவிடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான மகர அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு உறவினர்களின் வருகை திடீரென இருக்கலாம். அதனால் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இன்னைக்கு உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக அமையும், எதிர்பார்த்ததை போல.
அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அபிவிருத்தி செய்யும் எண்ணம் முக்கியமாக நிறைவேறும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் மூலம் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதும் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு ஒன்பதாம் பறவை அவங்க ஜென்மராசியை பார்க்குறார். லாபங்கள் இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுமாரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை அற்புதமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் சலுகைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான லாபம் குவிப்பதற்கு அதிரடியான ஒரு முன்னேற்றத்தை அறிவித்து அதிரடியான லாபம் குவிப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அக்கம்பக்கத்தினர் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்று சுபமாக வந்து சேரும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமான ஒரு அறிவை பெறுவீர்கள் மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு.